வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு உலக செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த உலக செய்தி ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா தொடர்பான செய்தியாக அமைகிறது. தொடர்ந்தும் இந்த செய்தியை கேட்டு முழுமையாக கேட்டுவிட்டு உங்களுடைய கருத்துக்களை நிச்சயமாக சரி தவறை நீங்கள் கொமெண்ட்ஸில் குறிப்பிட வேண்டும் என்று அன்பாக எங்களுடைய Lanka4 ஊடகத்தின் குழுமத்தினூடாக உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள் மற்றும் எங்களுடைய முகநூலையும் லைக் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, நாங்கள் செய்து கொள்கிறோம். அதாவது அமெரிக்காவிலே ஆட்சி மாற்றம் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆட்சி மாற்றம் இதுவரையும் இல்லாத அளவிற்கு ஒரு மாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் Lanka4 ஊடகம் கருதுகிறது. ஆம், மாற்றம் என்கின்ற பொழுது உலக நாடிலேயே இருக்கின்ற அனைத்து அமெரிக்க ஜனாதிபதிகளும் உலக நாடுகளிலே போரை முடுக்கிவிட்டார்கள், முடித்து வைத்தார்கள், சில வேளைகளில் போரை ஆரம்பித்து வைத்தார்கள் என்று கூற வேண்டும். இருந்தாலும் கூட இந்த அரசாங்கம், ட்ரம்ப் அரசாங்கம், கிரேட் அமெரிக்கா என்று கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உலக நாட்டிலே இருக்கின்ற போருக்கும் எமக்கும் தொடர்பில்லை, எமக்கு வேண்டாம், நாங்கள் அவர்களுக்கு செலவு செய்ய நாங்கள் தயாராக இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். இருந்தாலும் கூட இங்கே ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். அமெரிக்கா எந்த நாட்டிற்கும், ஈராக்காக இருந்தாலும் சரி, குவைத்தாக இருந்தாலும் சரி, அல்லது இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, மற்றும் உக்ரைனாக இருந்தால் எந்த நாடாக இருந்தாலும் அமெரிக்கா ஒரு ஆதாயம் இல்லாமல் அல்லது கனிமப் பொருட்களையோ ஒயிலையோ அதாவது எண்ணெய்களையோ எடுப்பதற்கு அந்த ஒப்பந்தத்தோடு ஆயுதத்தை கொடுத்து அதனை பெற்றுக்கொண்ட வரலாறு தான் இருக்கிறதே தவிர இனாமாக இலவசமாக அவர்களுக்கு ஆயுதங்களை கொடுக்கவில்லை. அதாவது தன்னுடைய நாட்டிலே இருந்து இயங்குகின்ற தனியார் மற்றும் அரச சார்பான ஆயுத தொழிற்சாலைகளுடைய வியாபாரத்திற்காகத்தான் உலக நாடு முழுக்க அமெரிக்கா போருக்கு உதவி செய்ததாக பல நாடுகள் பல ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. அது ஒரு வகையிலே உண்மையாக வியாபாரமாக இருந்தாலும் இந்த அரசு எப்படி இருக்கிறது, யார் யார் இருக்கிறார்கள் மற்றும் நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதிகளையும் நாங்கள் அமெரிக்காவிலே பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு பின்னணியிலே உலக பணக்காரராக இருந்த பில் கேட்ஸோ அல்லது வேறு யாரோ இருந்ததாக நாங்கள் நேரடியாக அதன் அந்த ஆட்சியோடு தொடர்பாக இருந்ததாக நாங்கள் அறியவில்லை. இருந்தாலும் கூட இந்த அரசு ஒரு சர்ச்சைக்குரிய அரசாகவும் உலக நாட்டிலே ஒரு சில நாடுகளிலே கிரிமினல் குற்றவாளியாக இனங்காணப்பட்டு கூறப்படுகின்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்த அந்த தருணம், அந்த முறை சற்று ஒரு சிந்திக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. காரணம், அவரின் பின்னால் வலது கை என்பதை விட வலது கையும் இடது கையுமாக எலான் மேக்ஸ் அவர்கள் இருப்பதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக, எலான் மஸ்க் அவர்கள் இருப்பதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய திருப்திக்கு, அதாவது இந்த வெற்றியை அவர்தான் ட்ரம்புக்கு மறைமுகமாக அளித்தார் என்பதும் ஒரு மறைமுகமான, அதாவது நிரூபிக்க முடியாத, நிரூபிக்கப்படாத ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அது தொழில்நுட்பவியலை கொண்டு, அந்த தொழில்நுட்ப வியலை கொண்டு இவரை வெல்ல வைத்தார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. அது ஏது எப்படி இருந்தாலும் கூட எலான் மஸ்க் அவர்கள் ஊடாகத்தான் இது, எலான் மஸ்க் அவர்களின் ஊடாகத்தான் பல விடயங்களை இவர் செய்கிறார். அவருடைய திருப்திக்காகவும் அவருடைய ஆலோசனையின் பேரிலும் இணைந்து செய்கிறார். அதாவது அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இன்டிரெக்டாக, அதாவது மறைமுகமாக எலான் மஸ்க் அவர்கள் தான் அமெரிக்காவை ஆண்டு கொண்டிருப்பதாகவும் அமெரிக்காவின் நகர்வுகளை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. சரி, எதுவாக இருந்தாலும் அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் அவர்கள் பதவிக்கு வந்ததன் பிற்பாடு காசா மற்றும் இஸ்ரேல் ஒப்பந்தம் ஏற்பட்டது. அங்கேயும் பல விடயங்கள், பல நல்ல விடயங்கள், கெட்ட விடயங்கள் என்று நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதே வேளையிலே பெரிய விடயமாக உக்ரைன் மற்றும் ரஷ்ய போரின் பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. உக்ரைனுக்கு ஆதரவு வழங்கிய பைடன் ஆட்சிக்கு எதிராக நின்று இப்பொழுது உக்ரைனை எதிர்க்கின்ற அளவிற்கு அமெரிக்கா வந்து கொண்டிருக்கிறது. இது எதற்காக என்று ஒரு வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இது நிச்சயமாக இது ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக மற்றும் ரஷ்ய புட்டின் ஜனாதிபதி புட்டின் அவர்களோடு செய்ய போகின்ற, செய்து கொண்டிருக்கின்ற, மறைவாக இருக்கின்ற அந்த கனிம பொருட்களை தாங்களும் ஒரு குறிப்பிட்ட ட்ரில்லியன் பெறுமதியான கனிமப் பொருட்களை தாங்களும் பெறுவதற்காக ட்ரம்ப் அவர்கள் ரஷ்ய ஜனாதிபதியோடு ஒட்டி உறவாடி கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதற்காகத்தான் ட்ரம்ப் அவர்கள் உக்ரைன் ஜனாதிபதியை அழுத்தம் கொடுப்பதாகவும் போரை நிறுத்துங்கள் என்று கூறுவதாகவும், அதே வேளையிலே போரை நிறுத்திவிட்டால் சமாதானமாகிவிட்டால் நிச்சயமாக உக்ரைனிலே 20% இடத்தை, கனிமப் பொருட்கள் இருக்கும் இடத்தை ரஷ்யா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் பிடித்து வைத்திருக்கின்ற இடத்தை தானே வைத்துக் கொள்ளுகின்ற அளவிற்கு இன்டிரெக்டாக மறைமுகமாக ட்ரம்ப் அவர்கள் உக்ரைனுக்கு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. உக்ரைன் போரிற்காக பைடன் அரசால் அளிக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட அந்த ஆயுதத்தினுடைய தொகைக்கேற்ப அதிகமாக ட்ரம்ப் அவர்கள் அந்த பெறுமதிகளை, இந்த ஆயுதங்களுடைய இந்த விலை பெறுமதிகளை பெற்றுக்கொள்ளப் போவதாகவும் கேட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த போரை நிறுத்தினால் அந்த தொகையும் அவர்களுக்கு அமெரிக்காவுக்கு வந்து சேர்ந்துவிடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ட்ரம்ப் அவர்களுக்கு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதை விட எதற்காக ரஷ்யாவோடு வரும் வியாபார ஒப்பந்தமா அல்லது தன்னலத்தோடா என்று பார்க்கின்ற பொழுது வேறு ஒரு வகையிலேயும் ட்ரம்ப் அவர்கள் காய் நகர்த்துகிறார்கள். அதற்கு பின்னாலும் எலான் மஸ்க் அவர்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது காசாவிலே இருக்கின்ற அந்த ஹமாஸ் இயக்கத்திற்கும் ஈரானிற்கும் மற்றும் அமெரிக்காவை எதிர்க்கின்ற பல நாடுகளிற்கும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ரஷ்யாவினுடைய தொடர்பு இருக்கிறது, ரஷ்யாவினுடைய உதவி இருக்கிறது. ஆனால் ரஷ்யாவை தன்னுடைய நண்பனாக தன்னுடைய கையுக்குள் வைத்து கொண்டால் அமெரிக்காவிற்கு சற்று ஆதரவானவர்களாக அல்லது அமெரிக்காவுக்கு எதிரானவர்களை ஆதரவானவர்களாக மாற்றுவதற்காகவும் இவர் காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார். அதற்காகத்தான் திடீரென அவசர அவசரமாக தொங்கு பாலத்திலே இருக்கின்ற ஜெர்மனிய தேர்தல் கூட அந்த காலம், அதாவது தேர்தல் காலம் வருவதற்கு முன்பாக தேர்தல் நடாத்தப் போவதாகவும் அரசல் புரசலாக செய்திகள் அடிபடுகின்றன. அந்த வகையிலேயும் அது மாத்திரமல்ல, பல நாடுகளில், ஏன் உக்ரைனில் கூட 2024 இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதியினுடைய ஆட்சி காலம் முடிந்துவிட்டது. முடிந்துவிட்டதன் பிற்பாடும் அவர் இந்த போர் காரணத்தினால் தேர்தல் நடத்தாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அந்த உக்ரைனில் கூட புதியொரு ஆட்சி அமைத்து அந்த ஆட்சியை அமெரிக்கா தனது சார்பாக வைத்துக்கொண்டு ரஷ்யாவோடு பேச வைத்து அதன் ஊடாக பல தொகைகளை, ட்ரில்லியன் தொகைகளை, டாலர்களை அமெரிக்க அரசு, இப்போது இருக்கின்ற ட்ரம்ப் அரசு கொள்ளையடிக்க பார்க்கிறது என்றுதான் கூறப்படுகிறது. அந்த வகையிலே காசா இஸ்ரேல் பிரச்சனை ஒரு பக்கமாக போய்கொண்டிருக்கின்ற பொழுது இப்பொழுது ஆட்சி மாற்றம் என்பது இல்லை. அங்கே காசாவில் மீண்டும் ஒரு பிரச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் பேச்சுவார்த்தையின் பிற்பாடு தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பணைய கைதிகள் எல்லோரும் விடுவிக்கப்படவில்லை. அப்படியான சர்ச்சை போய்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அங்கேயும் யாசிர் அரபாத்தை அமெரிக்கா தன்வசப்படுத்தியது போல ஹமாஸ் இயக்கத்தை தன்வசப்படுத்துவதற்கு ஹமாஸ் இயக்கத்தை அழிக்க முடியாது என்பது தெரியும். இருந்தாலும் பலவீனப்படுத்துகின்ற முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறது. அதாவது ரஷ்யாவின் ஆதரவாக இருக்கின்ற ஒரு சில அமெரிக்க எதிர்ப்பு நாடுகளை தன் கையுக்குள் வைத்துக்கொண்டு இது விரைவாக நடைபெறப் போகின்ற பிரச்சனை. இதே போன்று பிரிட்டனில் கூட பெரும் சிக்கல் தான் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது பாதுகாப்பு சிக்கல், பொருளாதார சிக்கல், ஆட்சி சிக்கல் என்று பல சிக்கல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அங்கேயும் அமெரிக்கா தன்னுடைய, அதாவது அமெரிக்கா என்று கூறுவதை விட ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு முயற்சிப்பார் என்றும் கூறப்படுகிறது. அதே போலத்தான் பிரான்ஸ் நாட்டிலேயும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கேயும் நிலைகுலைந்திருக்கின்ற பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரம் மற்ற ஆட்சி இவை அனைத்தையும் பல நாடுகளை தன்வசப்படுத்தி தனது ஆதரவாளர்களாக ஆக்கி அமெரிக்கா, அதாவது தன்னை கிரேட் அமெரிக்காவாக மேலும் மேலும் உயர்த்துவதற்கு அமெரிக்கா பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதற்காகத்தான் அதிகமாக எங்கே ஆணிவேர் இருக்கிறதோ அங்கே பிடித்திருக்கிறது. அதாவது ரஷ்யா தான் ஆணிவேர். அமெரிக்காவுக்கு எதிரானவர்கள் அனைவரும் ரஷ்யா ஆதரவாளர்கள். ரஷ்யா தான் ஆதரவு வழங்கி உதவி செய்து கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே அந்த பெரும் எதிரியை பிடித்து விட்டால் அவருக்கு கீழே இருக்கின்ற அத்தனையும், அதாவது அவர்தான் ஒரு முடிச்சு, அந்த முடிச்சை அவிழ்த்து விட்டார்களாக இருந்தால் கீழே இருக்கின்ற அனைவரும் இவர்கள் அமெரிக்காவின் கைக்குள் வந்து விடுவார்கள் என்ற ஒரு திட்டத்தோடு தான் ட்ரம்ப் அவர்கள் ரஷ்ய ஜனாதிபதியோடு இப்பொழுது பேச்சுவார்த்தையில் இறங்கியிருக்கிறார். அதற்கு அவர் கொடுக்க போற விலை உக்ரைன் பேச்சுவார்த்தையை நடாத்தி அங்கே ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து அங்கே தனக்கு ஆட்சியாளர்களை, தனக்கு சாதகமான ஆட்சியாளர்களை நியமித்து நிறுவி அதன் பிற்பாடு ரஷ்யாவோடு பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சனையை தீர்ப்பது ஒரு வழியில். அவர்களுடைய நோக்கம் வியாபாரம், பல ட்ரில்லியன் டாலர்களை சேமிப்பதும் மற்றும் பிரச்சனையை குறைப்பதும் ஆக இருக்கிறது. இதே வழியிலே நாங்கள் ஒரு அபாயகரமான விடயத்தை பார்க்க வேண்டும். சீனா என்ன செய்ய போகிறது? சீனாவும் சற்று அமெரிக்காவோடு இணைந்து போகின்ற சாயல்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படியானால் பெரும் எதிரிகளாக இருக்கின்ற சீனா மற்றும் ரஷ்யா இவர்கள் கையுக்குள் வந்தால் ஈரான் என்பது அவர்களுக்கு சிறிய ஒரு தவளையை தூக்கி குளத்திலிருந்து கடலுக்குள் தூக்கி போடுவது போன்றது. இருந்தாலும் சீனாவினுடைய பலம் பலவீனம் இதுவரைக்கு யாரும் அறிய முடியாத ஒரு பாதாள சுரங்கமாக இருக்கிறது, ஒரு நிலாவரையாக இருக்கிறது. அதன் பிற்பாடு சில வேளைகளில் பெரிய யுத்தங்கள் ஏற்படுமோ என்ற ஐயப்பாடும் இருக்கிறது. இருந்தாலும் கூட இவர்களுடைய அணுகுமுறை, இவர்களுடைய செல்கின்ற பாதை, ட்ரம்ப் அவர்கள் தான் மாத்திரமல்ல, எலான் மஸ்க் அவர்களையும் இணைத்து இந்த ஆலோசனை மற்றும் பல விடயங்களிலே அவர்களுடைய தேவைகளை சிதறவிட்டிருக்கிறார்கள். எப்பொழுது எது நடக்கும் என்ன நடக்கும் என்பதை தாண்டி இவர்களுடைய ஒவ்வொரு அணுகுமுறைகளும் ஒவ்வொரு அராஜகம் என்று பார்க்கக்கூடியது அளவிற்கு இவர்களுடைய சட்டம்பியார் என்று தமிழிலே கொச்சையாக கூறுவார்கள், அந்த வேலையை இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ட்ரம்ப் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பவர் எலான் மஸ்க் அவர்கள் என்பது நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக. இதன் ஊடாக நாங்கள் பார்க்கின்ற விடயம், அதிகமாக இந்த ட்ரம்ப் அவர்களுடைய அதாவது நடை உடை பாவனை என்பது அவர் போர்த்தி இருப்பது எலான் மஸ்க், அதாவது எலான் மஸ்கைத்தான் அவருடைய உடலை ட்ரம்ப் அவர்கள் போர்த்தி இருப்பது போல இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எலான் மஸ்க் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காகவும் இப்படியான விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. காரணம், எலான் மஸ்கோடு சேர்ந்து அமெரிக்காவில் இருக்கின்ற பெரிய பெரிய கோடீஸ்வரர்களும் ட்ரம்புக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதும், எலான் மஸ்குக்கு ஆதரவாக பல கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது இன்டிரெக்டாக, அதாவது மறைமுகமாக ட்ரம்முக்கு அவர்கள் அனைவரும் ஆதரவாக இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் மறைமுகமாக பார்க்கக்கூடியதாக. இந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற விடயம், அமெரிக்கா உலகத்தை ஆளப்போகின்றதா அழிக்கப் போகின்றதா என்பது நாங்கள் அவர்கள் நகருகின்ற பொழுது அவர்கள் காலிலே குத்தப் போகின்ற முள்ளை வைத்தும், அவர்கள் காலின் கீழ் வைக்கப்பட போகின்ற கண்ணிவடிகளை வைத்தும், அவர்கள் நடந்து இதை தாண்டுகின்ற பொழுது வருகின்ற எதிர்ப்புகளின் பலங்களை வைத்தும் அளவினங்களை வைத்தும் தான் நாங்கள் பார்க்க முடியும். இதை யதார்த்தமாக நாங்கள் பார்க்கின்ற வகையிலே எங்களை அறியாமல் ஒரு எனர்ஜி, அதாவது சக்தி இருக்கிறது. அந்த சக்தி மறைமுகமாக இவர்களை வேறு வழியில் இயற்கை அழிவாகவோ அல்லது சுகயீனமாகவோ அல்லது ஏதோ ஒரு வழியாக தாக்குமாக இருந்தால் இவர்களுடைய ஆட்டம் நின்றுவிடும். இல்லையேல் இவர்கள் இந்த சக்திக்கு அடுத்ததாக இருக்கின்ற இந்த தொழில்நுட்பம், விஞ்ஞானம் இவற்றை வைத்து இவர்கள் உலகத்தை ஒரு ரோபோ ஆளுகின்ற கட்டத்திற்கு இவர்கள் கொண்டு வருவார்கள், வரப்போகின்றார்கள். இவர்கள் உலக அமெரிக்க மக்களை வைத்து மாத்திரமல்ல, உலக மக்களை வைத்தே உதைபந்தாட்டம் ஒன்று நடத்தப் போகின்றார்கள் என்பது வெளிச்சமாக நமக்கு தெரிகிறது. எது எதுவாக இருந்தாலும் முள்ளந்தண்டு இருக்கும் வரைந்தான் ஒரு மனிதனுடைய நடமாட்டம். அந்த முள்ளந்தண்டிற்கே பாதகம் ஏற்பட்டுவிட்டால், ஏதாவது பழுது ஏற்பட்டுவிட்டால் அது மூளை கூட வேலை செய்யாது என்பதை ட்ரம்மோ எலான் மஸ்க் அவர்களோ யோசிக்க வேண்டும். நிச்சயமாக மனிதநேயத்தோடு அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்றும் தங்களை தாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் இவர்கள் நகர்ந்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இல்லை, மற்றவர்களை நசுக்கியாவது நாங்கள் முன்னேற வேண்டும், அடுத்தவர்களை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை, எங்களுக்கு மறு பிறப்போ அல்லது மறு எனர்ஜியோ அல்லது கடவுளோ இதை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை, எங்களுடைய பணத்தால் எதையும் செய்ய முடியும், பவரால் எதையும் செய்ய முடியும், அதிகாரத்தால் எதையும் செய்ய முடியும் என்று எலான் மஸ்க் அவர்களோ ட்ரம் அவர்களோ நினைப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக சரியான பாதையில் செல்கின்றவர்களுக்கு அவர்கள் விழப்போகின்ற அந்த பான் கிணறு அல்லது அந்த ஒரு ஆழம் அறிய முடியாத அந்த சுரங்கம் ஒன்று எமது கண்ணுக்கு தெரிகிறது என்பதைத்தான் Lanka4 ஊடகம் குறிப்பிடுகிறது. வருகின்ற காலகட்டங்களிலே எப்படி நகரப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
தொடர்ந்தும் இணைந்திருங்கள். Lanka4 ஊடகத்தினூடாக உங்களுடைய கருத்துக்களை கீழே கொமெண்ட்ஸில் கூறுங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். ஒரு சில மணித்தியாலங்களில் உங்களுக்கு எமது செய்திகள் வந்து சேரும். அடிக்கடி ஒரு 4-3 மணி நேரத்துக்கு இடையில் எங்களுடைய செய்திகளை தட்டி பாருங்கள். எங்கள் யூடியூப் சேனலுக்கு விஜயம் செய்யுங்கள். புதிய புதிய செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பெல் பட்டனை அழுத்தினாலும் ஒரு சில மணி நேரத்துக்கு பிற்பாடுதான் எங்களுடைய செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். இருந்தாலும் நீங்கள் ஒரு சில மணித்தியாலத்துக்கு இடையிலே நீங்கள் எங்களுடைய சேனலை தட்டி பாருங்கள் மற்றும் எங்களுடைய முகநூலை லைக் செய்ய மறக்காதீர்கள். தொடர்ந்தும் எமக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி எங்கள் தமிழ் உறவுகளே. Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.